annamalai வந்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா ஒரு கேமரா இல்லாமையா இருக்கும் காலேஜ் யூனிவர்சிட்டியில? சொல்லுங்க. வெளியில இருந்து பர்சன் உள்ள வந்து அந்த மாதிரி இது பண்ணும்போது அது வரலாம் காலேஜ் பிரின்சிபல்ல என்ன பண்ணின்னு இருந்தாங்க? ஓட்டு போட்டதுக்கு இந்த மாதிரி சூழ்நிலையை கொண்டு வந்ததுக்கு தான் annamalai என்ன செய்ய முடியும்? சாட்டையத்தை நம்மளே அடிச்சுக்க வேண்டியதான். இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுன்றதான் அவர் பண்ணியிருக்காரு. இது கேலி கூத்தோ இது கொண்டு வர்றது இது இல்லை. படிச்சவங்க வரட்டும், எவ்வளவு நாள் தான் படிக்காத முட்டாளுங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம இப்படியே காலம் தள்ளுறது? பீரியட்ஸ் டேட் சொல்லியும் எவ்வளவு ஒரு பெயின், ஒரு மிருகம், நாய், அது நாய், வெறி நாய் அந்த யூனிவர்சிட்டியில பூந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கு. காரணம் எது? அதுக்கு தொடர்பு இருக்கு. இப்ப கூட ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. சோ இந்த மாதிரி படிச்சவங்க வந்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். இத மாதிரி நடக்குது. இது இனிமேலையாவது விழிப்புணர்வு வேணும்ன்றதுனால எல்லாருக்குமே ஒரு உதாரணமா இருக்கணும்ன்றதுனால தான் அவரே அடிச்சுக்கிட்டாரு சாட்டையால. annamalai வந்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். இப்ப நடந்த இன்சிடென்ட் பாத்தீங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி நடந்தது ஓட்டு போட்டோம், என்ன செஞ்சாங்க? மழையிலயும் அதே பிரச்சனை தான். இப்ப ஒரு காலேஜ் படிக்க வைக்கணும்னா இன்னையுடைய சூழ்நிலையில எவ்வளவு கஷ்டம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு அந்த பொண்ணு படிச்சு மதிப்பெண் எடுத்துதான் அண்ணா யூனிவர்சிட்டியில கிடைச்சிருக்கும் ஷீட். இன்னைக்கு இந்த இள ரத்தம் வந்து கொஞ்சம் ஏதோ தப்பு பண்ணுது காலேஜ்ல லெவல். ஆனா ஒரு கேமரா இல்லாமையா இருக்கும் காலேஜ் யூனிவர்சிட்டியில? சொல்லுங்க. வெளியில இருந்து பர்சன் உள்ள வந்து அந்த மாதிரி இது பண்ணும்போது அது வரலாம் காலேஜ் பிரின்சிபல்ல என்ன பண்ணின்னு இருந்தாங்க? இது இல்லையா, பாதுகாப்பு இல்லையா அப்ப பெண்களுக்கு? இது தப்பான விஷயம் தானே. இப்ப அந்த பொண்ணுடைய வாழ்க்கை போச்சா? அதனால ஓட்டு போட்டதுக்கு இந்த மாதிரி சூழ்நிலையை கொண்டு வந்ததுக்கு தான் annamalai என்ன செய்ய முடியும்? சாட்டையத்தை நம்மளே அடிச்சுக்க வேண்டியதான். இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுன்றதான் அவர் பண்ணியிருக்காரு. இது கேலி கூத்தோ இது கொண்டு வர்றது இது இல்லை. நல்லா இருக்கும் 2026? ஆமா, ரொம்ப நல்லா இருக்கும். நான் படிச்சவங்க வரட்டும், எவ்வளவு நாள் தான் படிக்காத முட்டாளுங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம இப்படியே காலம் தள்ளுறது? அண்ணா யூனிவர்சிட்டியில சீட்டு கிடைச்சி மெரிட்ல இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறது எவ்வளவு ஒரு, அவரும் ஒரு இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அந்த கஷ்டம் என்னன்னு அவருக்கு தெரியுது. இன்னைக்கு அந்த பொண்ணுடைய ஒரு பீரியட்ஸ் டேட் சொல்லியும் எவ்வளவு ஒரு பெயின், ஒரு மிருகம், நாய், அது நாய், வெறி நாய் அந்த யூனிவர்சிட்டியில பூந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கு. காரணம் எது? அதுக்கு தொடர்பு இருக்கு. இருக்கிறதுனாலதான் உள்ள போக முடியும். சாதாரண நம்ம போக முடியுமா? பேரண்ட்ஸ் வந்து நம்ம போக முடியுமா? எவ்வளவு ஒரு இது. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த ஆள் போவோம்? அதோடைய உள்ள ஏதாவது ஒரு லிங்க் இருக்கு, அது இல்லாத நடக்காது. அப்ப தலைமை என்ன பண்ணுது? 4 நாள் ஆச்சு, என்ன செஞ்சது?
4 நாள் ஆச்சு, தலைமை என்ன பண்ணுது? இதுவரையிலும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்ப என்ன நடக்குது? annamalai செயல்பாடு நல்லா இருக்கு. இப்ப கூட ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. சோ இந்த மாதிரி படிச்சவங்க வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமாப்பா, ஷூரா படிச்சவன் நல்லா தானே செய்வான். ஒரு ஐபிஎஸ், ஏன்னா அவங்களுக்கு சந்து பொந்து இப்ப போலீஸ்ல இருந்திருக்காப்புல எவ்வளவு ஒரு இதுவும் நல்லா தெரியும் நுணுக்கம். அவரால் வெளியே சொல்ல முடியாததான் அந்த சாட்டை அடி நம் அவருக்கு இல்ல, போலீஸ்காரங்களுக்கும் சேர்த்துதான் கொடுத்துருக்காங்க, பொதுமக்களுக்கும். இத மாதிரி நடக்குது. இதுமே இனிமேலையாவது விழிப்புணர்வு வேணும்ன்றதுனால எல்லாருக்குமே ஒரு உதாரணமா இருக்கணும்ன்றதுனால தான் அவரே அடிச்சுக்கிட்டாரு சாட்டையால. சரிங்களா? சாதாரண விளையாட்டு அது இதுன்னு சொல்றாங்க. உண்மை நம்ம அடிச்சு பாருங்க, நம்ம குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு அந்த மாதிரி பண்ணிட்டா நமக்கு எப்படி இருக்கும்? நான் அதை தான் ஃபீல் பண்றேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.